சண்டே ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க லைவ்ல பேசலாம். Welcome to live chat.
அம்மா ம் சாப்பிட்டம்மா, நல்லா சாப்பிட்டேன். சரி சரிம்மா. அம்மா பாடு திட்டாரும்.
திட்டாத மது, யார் திட்டுற பாப்பா?
என்ன திட்டாரும்?
சரி சரி.
ஹலோ பாய், ஹலோ பாய்.
கதவாட்டாத, கதவு சத்தம்.
யார் யார் கடன் போச்சா?
தெரியலையே கரண்ட் ஏன் போச்சு?
யார் கடன் போச்சாமா?
கரண்ட்டுக்காரர் தான்மா கேட்கணும்.
யார் கடன்?
கரண்ட்டுக்காரர் தான் கேட்கணும் ஏன் கரண்ட் போச்சுன்னு.
யார் கடன் போச்சு?
கரண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், அதனால். ம் இதை வந்துடும் வந்துடும் கரண்ட் வந்துடும்.
கரண்ட் போச்சு.
ஓகேம்மா வந்துடும்.
சண்டே
என்ன க்ரீமெல்லாம் சாப்பிட்டுட்டு பிஸ்கெட் அப்படியே வச்சுருக்க?
தின்ன மாட்டேன். அம்மா எனக்கு போது கொஞ்சம் எடுத்துக்கிறியா?
ம். அக்கா இருக்கிறோம்.
சரி, லைஃப் ஸ்டைல். ஹலோ, ஹாய், வணக்கம். லைவ்ல வந்தது thank you. ம், சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்?
ஆ பேசுயா இது வச்சிடு.
க்ரீமெல்லாம் சாப்பிடாத, எல்லாம் சேர்ந்து சாப்பிடு.
சாப்பிடல.
எல்லாம் ஒன்றா தான் சாப்பிட்ணும்.
சரிம்மா. இங்கதான்.
ம், அப்படியே கடிச்சு சாப்பிடு. சிவா சங்கர், ஹாய் ஹாய், லைவுக்கு வந்ததுக்கு thank you. ஆஹா, நக்கா நக்கா.
ஏத்து மண்ணியா?
வேஸ்ட்டு பண்ணலை.
ஏத்து மண்ணா.
நான் வேஸ்ட்டு பண்ணல, நீ தானே வேஸ்ட்டு பண்ண.
நான் பேச்சு மண்ணம்.
ம்.
நான் கேக் பேச்சே பண்ணேன்.
நாளைக்கு பேஸ்ட்டு பண்ணுறியா? சரி சரி.
நாளைக்கு வீடியோ.
நாளைக்கு வீடியோ எடுக்கிறியா?
ஆமா.
இங்க.
கீழே போடக்கூடாது, விழுந்துருவேன்.
என்னையா?
மிக்ஸா தட்டாத.
அக்கா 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 அக்கா.
மதியம் வணக்கம். வணக்கம்ண்ணா, வணக்கம். வாங்க லைவுக்கு வந்து thank you. Shahul மதிய வணக்கம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? மூணா லைவ் ஓகேண்ணா, thank you thank you. சாப்பிட்டாச்சா? சண்டே என்ன ஸ்பெஷல்? நான் நலம், நீங்கள் நலமா? Happy Sunday. ஆ ஹாப்பிண்ணா, ஹாப்பி. சரி, சண்டே என்ன ஸ்பெஷல்ண்ணா?
நல்லா இருக்கு. கட்டி தெரியுது.
சிரிக்கக்கூடாது, விழுந்துரும். Hi, good afternoon Kumar. Hi Kumar, hi. லைவுக்கு வந்தது thank you. Auto Selvi, hi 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 hi. இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆ, நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அரவிந்த் குமார், ஹாய்ண்ணா, ஹாய்.
விட்டுட்டோம்.
தள்ளி விட்டுட்டேண்ணா. சரி, உக்காந்துக்க, விழுந்துடாத. ஹாய்ண்ணா, வாங்க. லைவுக்கு வந்ததுக்கு thank you. வாங்க, என்ன சண்டே ஸ்பெஷல்? அனைவருக்கும், லைவ் போகிறவங்க அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்பாவுக்கு காலம் திரு.
வாங்க, லைவுக்கு வந்ததுக்கு வாங்க.
இந்த கண் எப்படி எப்படி? என்னடே என்ன நான் கடி சரக்கு கடி கடி. இந்த கலர் மெதுவா கட்டிட்டு மெதுவா கட்டிட்டு.
எங்கே போகிற?
கலகி.
கடைக்கு போறியா? என்ன வாங்க போகிற? ம்
அம்மா
விழுந்துடாத.
சாக்கி.
சாக்கி வேணான்ட்டியா? எங்க எத்தனை ரூபா சாக்கி?
ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்று ரெண்டு மூணா?
சாக்கி.
அத்தை இது என்ன சாக்கி?
உந்த சாக்கி.
ம்
மெலோடி.
மலரி.
விளாடி சாக்கியா?
ஆ
ம் ஓகேம்மா.
Melody melody.
உளுந்துராத,
நெக்ஸ்ட் பூமர் வாங்கிட்டு வா. பூமர்.
Boomer boomer
பார்த்து போ.
boomer boomer boomer.
ஆ ஆ
அப்படி இல்லை.
அப்புறம்
பண்ணு பண்ணு மது பண்ணு.
மண்டை சுத்துதுமா. காலையிலேருந்து படுத்து எந்திரிச்சாலே மட்டும்.
இடிச்சுக்காதடா. பீட்சா எங்க காணோம்? புடி. நீ பூச்சி விழுந்துடாத.
தூக்கி போட்டு போறேன். போ போ மது, போ. விட்டுட்டேன், விட்டுட்டு போ, விட்டுட்டு. முடிக்க போறேன்.